நடிகர் சூர்யாவின் kanguva படத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளவு விமர்சனம் என சூர்யாவின் மனைவியும் நடிகையுமான jyothika ஆதங்கம் தெரிவித்துள்ளார். சிறுத்தை சிவா இயக்கத்தில் surya நடிப்பில் உருவான படம் kanguva. 3D தொழில்நுட்பத்தில் பெரும் பொருட்செலவில் உருவான kanguva படமானது தமிழ், மலையாளம், இந்தி, தெலுங்கு, கன்னடம், ஆங்கிலம் உட்பட மொத்தம் 10 மொழிகளில் வெளியானது. இது 38 மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. படம் கலவையான விமர்சனங்களையே பெற்று வருகிறது. ஒரு தரப்பு படம் நன்றாக இருக்கிறது என்றாலும் மறுதரப்போ படம் சுமார் என்றே தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் நடிகை jyothika kanguva திரைப்படத்திற்கு ஆதரவாக பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அதில், இந்த பதிவை சினிமா ரசிகையாக மட்டுமே எழுதுகிறேன். சூர்யாவின் மனைவியாக எழுதவில்லை. kanguva திரைப்படத்தை நல்ல திரைப்படமாகவே பார்க்கிறேன். இதற்காக surya கண்டிப்பாக பெருமைப்பட வேண்டும். நிச்சயமாக முதல் அரை மணி நேரத்துக்கு ஒலி பிரச்சனை இருந்தது. இதற்காக முழு படத்தையும் குறை சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. எதிர்மறை விமர்சனங்கள் ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனெனில் மிக பழைய கதைகளுடனான அறிவுக்கு மாறான பெரிய பட்ஜெட் படங்களுக்கோ, பெண்களை பின்தொடருதல், இரட்டை அர்த்த வசனங்கள் நிறைந்த, அதிகம் சண்டை காட்சிகள் நிறைந்த படங்களுக்கோ இந்த அளவிற்கு விமர்சனம் செய்யப்படுவதில்லை. முதல் நாளிலேயே, அதிலும் முதல் ஷோ முடிவதற்கு முன்பே கங்குவாவுக்கு இத்தனை எதிர்மறை விமர்சனங்கள் வந்தது வருத்தமளிக்கிறது. kanguva படக்குழுவினர் பெருமையாக இருங்கள். எதிர்மறையாக விமர்சனம் செய்பவர்கள் அதை மட்டும்தான் செய்கிறார்கள். சினிமாவை உயர்த்துவதற்கு வேறொன்றையும் அவர்கள் செய்யவில்லை என தெரிவித்துள்ளார்.